ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ. உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓங்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதிசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்லணுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையாக ஆதி மூலம் என்று அழைப்பார்கள். அது என்ன ஆதி மூலம் என்றால், இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இறைவன் நுண்ணீரில் நுண்ணினாக உள்ளார் என்று திருத்தி சொன்னது தமிழ். அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருப்பது ஆதி மூலம் என்று அழைத்தார்கள். அந்த ஆதி மூலம்தான் ஓம்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில் படாதது என்றும் வழங்கப்பட்டது. அது எப்படி எச்சில் படாதது என்று வழங்கப்பட்டது என்றால், தங்கள் தவசை அதை ஐம்பத்தோரு குறியீடுகளாக பிரித்து கொடுத்தாங்க. அதில் சிறப்பானது தான் இந்த ஆறு குறியீடுகள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நல்ல பெருக, நல்லோர் நினைத்த பிறகு இங்கெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அதனால் இந்த மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம் இது வந்து எல்லா மந்திரங்களுக்கும் ஆதி மந்திரமாக, அடிப்படை மந்திரமாக, ஆத்ம சக்கர மந்திரமாக இருக்கிறது. இதை நம்ம மனதுக்குள்ளே சொன்னால் போதும், நினைச்சதெல்லாம் நிற்கிறோம். ஆகும் மற்றவங்களாக இருக்கிறோம், உடல் நலத்துக்காக மற்றவங்க நலத்துக்காக வேண்டோம்னா குளிச்சுட்டு வந்தோமா, சாப்பிட்டோம், சாப்பிடலையா, கிழக்கா மடக்கா மறக்கான்னு யோசனை பண்ணோமா இல்லையா, கடவுளே காப்பாற்றுன்னு சொல்கிறோம். அப்போது அது மாதிரி அந்த இந்த மந்திரம் நமக்கு உதவி செய்யும். எந்த சூழ்நிலையும் எந்த இடத்துலையும் யாரும் எங்கே வேணும்.
ஏன்னா நம்ம பொதுவாக நமக்காக வேண்டும் போது மற்றவங்களுக்காக வேண்டும் போது நம்முடைய எண்ண அலைகள் எப்படி இருக்குன்னா கடலில் அலைப்பாய்வது போல் படுக்க நிலையில் இருக்கும். அதை மாற்றி கோயில் கோபுரம் போல், அலைபேசி கோபுரம் போல், தொலைக்காட்சி நிலையத்து கோபுரம் போல் உயர உயர கொண்டு போதான் இந்த மந்திரம். ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் விதிகளும் கிடையாது. லட்சம் முறை கோடி முறை சொன்ன நோக்கத்தோடு சொல்லிக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே இருங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். நம்முடைய மனமானது வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் மூன்று நிலையில் இருக்குது. அதில் ஆழ்மனதிலிருந்து இந்த மந்திரத்தை சொல்வதற்கு நமக்கு தயார்படுத்தி கொடுப்பது அந்த மந்திரம். ஒரு ராக்கெட் எப்படி செயற்கைக்கோளை விண்வெளி செலுத்தி நன்மைகள் தருமோ அதுபோல் இந்த மந்திரம் நம்முடைய எண்ண அலைகளெல்லாம் வெட்டல் இருக்கிற சித்தரோடு இணைச்சு நன்மைகளை உடனடியாக பெற்றுத்தரும். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
நாம் எங்கே எப்போ தியானம் தவம் வேண்டுதல் செஞ்சாலும் முதல்ல நம்ம யாருக்காக வேணும்னா நம்ம வாழ்க்கையில் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களெல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டணும். அதெல்லாம் கிடையாது, உலகமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் வேண்டுறோம். இதெல்லாம் தனியாக வேண்டுறதுன்னா தனியாக தான் வேண்டிக்கணும். நமக்கு உதவி செஞ்சவங்க யாருன்னா பணம் கொடுத்து உதவி செஞ்சவங்க தான் உதவி செஞ்சவங்க கிடையாது. உடல் உழைப்பினால், ஆலோசனை சொன்னதனால், பல்வேறு வழி திட்டங்களை அமைத்து கொடுத்ததுனால தெரியாத இடத்துல முகவரி பார்க்க தேடிக்கிட்டு போகும்போது யாரோ வழி சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே உதவி தான். காலத்தினால் செய்த உதவி சிறிதன் நாளத்தின் மான பெரிதன் திருவள்ளுவர் சொல்லுவார். அந்த வகையில் காலத்தினால் செய்த உதவியை நம்ம பொருட்படுத்தாமல் சித்தர்கள் வழியில் ரெண்டாவது நன்மைகள், மூன்றாவது நன்மைகள், அதை வந்து நம்ம ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்றியாக இருக்கும். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே, நன்றி, நன்றி, நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ அப்செட் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் பெறுக. என்னிடம் நேரிலும் அலைபேச வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேச வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை, நன்றி, நன்றி. பயிற்சி செய்கிறது அதுக்குரிய மகத்துகளை மகத்துகளை அவ்வளோதான். ஆ உ ஏ இருக்காது. ஆ உ ஏ ஓ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ட ஆ உ இ ஓ ஏ இ நிலம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஆ ஆ உ இ ஓ ஏ இடம் ஆ உ இ ஓ ஏ ஏ இம் என்றால் ஆ உ ஏ ஓ ஆ ஆ உ ஏ ஓ ஓ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ ஆ உ இ ஓ ஏ எம். இப்போ தான் ஒருத்தர் பெரியவரை மிரட்டிட்டாங்க வெட்டிட்டாங்கன்னு ஒரு கொலை அப்படின்னா செய்தியே கிடையாது. ஆ உ ஏ ஓ ஆ உ அந்த ம கரெக்டான பேர் தெரியல. ஆ உ ஏ ஓ தெரியல. ஆ தான் ஆண் இருக்குது. ஆ உ இ ஓ ஏ இ எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. யூனிவர்சிட்டி நடத்திருக்க. ஆ உ இ ஓ ஏ இ எல்லாம் எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். கடன் தந்து தீரன்றவங்களுக்கு நல்ல முறையில் விற்பனை ஆனதை கண்ணு மனதை கொண்டு வா. ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ இ எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. இருநூற்றி ஐம்பது அறுபது மூலிகை பொடி சிறப்பு யாகம் சென்னை திருவான்மியூர். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மக்களெல்லாம் வந்து ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் நலம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள் நலம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் இந்த நினைவு கூறுதல் எதுக்காக நல்லோருங்க நல்லா இருக்கணும், நம்மளால் வரக்கூடிய முயற்சிகளால் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள் நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கோம். ஆ உ இ ஓ ஏ எம்.
ஆ உ இ ஓ ஏ எம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமெனு திருமூலர் காக்க அச்சம் அகற்றி அருண் அதற்கானோ. ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஆ உ ஏ ஆ உ ஏ ஓ ஆ ஓ உள்ளேயும் அட்டாச்சிருக்கு. ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்பருக நல்லோர் நினைத்த மிருக. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ இ ஓ ஆலெக்ஸ் ஆறு சக்தி ஃபுல்லு தானே. ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் நலம் நன்மை நலம் நன்மை நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த மிருக நல்ல மிருக. ஆ உ இ ஓ ஏ எம் நலம் நன்மை நலம் நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஆ உ இ ஓ ஏ எம் நிலம் நன்மை நிலம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் நலம் நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஆ உன் கைப்பட எது முடியாவிட்டால் ஆ உ இ ஓ ஏ எம் நலம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்புக. ஆ உ இ ஓ ம் அது நம்ம போடும்போது யாருன்னா ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்பர்கள் நல்லோர் நினைத்த நம்பர்கள் நல்லோர் நினைத்த நம்பர்கள். ஆ உ இ ஓ எம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ உ இ ஓ.